இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். இருக்கிற வெங்காயத்தை இது போட்டுக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சிடணும். வெங்காயம் போடும்போது ஃபுல்லாக எண்ணெய் தெறிக்கும். ஸோ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவாடு குழம்புக்கு எப்பயுமே கருவாடு குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் இதுக்கு எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். நல்லா நல்லெண்ணெய். இப்போது காய்கறிகள் எல்லாம் போட்டாச்சா கருவாடு குழம்புக்கு? ஸோ நல்லா நல்லெண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நான் வந்து கருவாட்டு குழம்புக்கு ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் வேணுங்கிறத கட் பண்ணி வச்சுருந்தேன், அது போட்டாச்சு. தண்ணியில் நறுக்கி அலசி வச்சுருந்தேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், நாங்கள் உருளைக்கிழங்கு போடுவோம், எங்கள் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு, மாங்காவும் போடுவேன். புளி எவ்வளோவா சேர்க்குறது நல்லது இல்லை, அதனால் கொஞ்சம் மாங்காய் போடுவேன் புளிப்புக்காக. ஸோ மாங்காய் போடுவோம், நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. நீங்கள் மாங்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் கிராமங்கள்ல மாங்காய் போடுவாங்க. மாங்காய் கொஞ்சம் போட்டு வச்சிங்கன்னா கருவாடு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? உப்பு இப்போ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு காய்கறிகள்லாம் வேகமாகவே வதங்கிடும். இன்னொன்று சொல்கிறேன், கருவாட்டு குழம்புக்கு மட்டும் அளவாக உப்பு போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி கருவாடு உப்பு. ஓகேவா? ஸோ நம்ம உப்பு அளவாக தான் போடணும். நிறைய போட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்போது காய்கறிலாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம கருவாடை வேக வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் வெளியில் போகும். நல்லா ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் எடுத்து கொதிக்கிற குழம்புல போட்டால் கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ மசாலா பொடி போட்டுக்கலாம்.
சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கருவாடு குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டேன்னு ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், கடுகு போட்டுக்கணும், வெந்தயம் போட்டுக்கணும், அப்புறம் சின்ன வெங்காயம் தேவையான அளவு கட் பண்ணி போட்டுக்கிறணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் இதெல்லாம் போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துடணும். அப்புறம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா பொடி போட்டு புளிக்கரைசல் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் கொதிக்க வச்சிடணும். இப்படி கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு எடுத்துட்டா, சாரி, நம்ம கட் பண்ணிட்டு வேக வச்சு வச்சுருந்தோம்ல கருவாடு, நல்லா அலசிட்டு வேக வச்சுருந்தேன்ல சுடு தண்ணியில், அந்த கருவாடையும் தூக்கி உள்ளே போட்டாச்சு. ஃபைனலாக போட்டதுக்கப்புறம் தான் கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். ஓகேவா? இப்போது கருவாட்டு குழம்பு ரெடி. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம்னா செம்மையாக இருக்கும் கருவாட்டு குழம்பு.